வணக்கம் குழந்தைகளே, ஒரு அற்புதமான சாகச பயணத்துக்கு தயாரா? இன்று சிங்கம் மன்னன் கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆப்பிரிக்க புல்வெளியில் வசிக்கும் சிம்பா என துணிச்சலான சிங்க குட்டிய பற்றிய கதை இது. சிம்பாவின் அப்பா முபாசா பெருமை நிலங்களின் மன்னர். வாழ்க்கை சக்கரம் மற்றும் எல்லாமே எப்படி இணைக்கப்பட்டுள்ளன என்பதை சிம்பாவுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆனா ஒரு திருப்பமும் இருக்குது. முபாசாவின் பொறாமை கொண்ட சகோதரர் ஸ்கார் மன்னராக விரும்புகிறார். ஒரு நாள் ஸ்கார் ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கு சிம்பாவை ஏமாத்துகிறார். துரதிருஷ்டவசமா முபாசா சிம்பாவை காப்பாற்ற முயற்சிக்கும் போது காயமடைகிறார். ஸ்கார் சிம்பாவை குற்றம் சாட்டி ஓடிவிட்டு திரும்பி வர வேண்டாம் என்று சொல்கிறார். பாவம் சிம்பா. சிம்பா தூர ஓடிப்போய் டிமோ மற்றும் பும்பா என வேடிக்கையா குள்ள நரி மற்றும் காட்டு பன்னி கூட்டணியை சந்திக்கிறார். ஹகுனா மடாடா என்ற பாடலுடன் கவலையற்ற வாழ்க்கை முறையை அவர்கள் சிம்பாவுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. அதாவது கவலை வேண்டாம். சிம்பா தன் புதிய நண்பர்களுடன் வலிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வளர்கிறார். ஆனா தன் கடந்த காலத்தை அவரா மறக்க முடியவில்லை. ஒரு நாள் அவனது சிறுவயது நண்பியான நாலா அவனை கண்டுபிடிச்சு பெருமை நிலங்கள் ஆபத்தில இருப்பதா சொல்கிறா. ஸ்கார் மன்னராவிட்டார். நிலைமை மோசமா உள்ளது. சிம்பா தன் பயத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை உண்கிறார். டிமோ, பும்பா மற்றும் நாலாவின் உதவியுடன் சிம்பா பெருமை நிலங்களுக்கு திரும்புகிறார். அவர் ஸ்காரை எதிர்த்து மிகுந்த தைரியத்துடன் அவரை தோற்கடிக்கிறார். சிம்பா இறுதியா மன்னரா தனது உரிய இடத்தை பெறுகிறார். பெருமை நிலங்க முந்தைய பெருமைக்கு மீட்டெடுக்கப்படுகின்றன. துணிச்சலா இருப்பது என்பது உங்கள் பயத்தை எதிர்கொண்டு சரியானதுக்காக நிற்பது என்று சிம்பா கத்துக்கிறார். அதுதான் குழந்தைகளே, சிங்கம் மன்னன் கதை. சிம்பாவை போலவே நீங்களும் துணிச்சலாகவும் வலிமையாகவும் இருக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த சாகச பயணத்தில் என்னுடன் இணைந்ததுக்கு நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.